வணக்கம் மக்கள் சட்டம் நியூஸ் சேலம் மாவட்ட ஆமச்சூர் தேக்பாண்டோ சங்கம் சார்பில் முப்பத்தி நாலாவது சேலம் மாவட்ட அளவிலான தேக்பாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டி சிவதாபுரம் அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது இதில் பதினெட்டு மாவட்ட சங்கங்கள் ஒன்று சேர்ந்து நடத்தியது இதில் ஐநூற்றி அறுபத்தி ஏழு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் இப்போட்டியில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு சில்வர் மெடல் கோல்டு மெடல் மற்றும் பிரிண்டெட் சான்றிதழ் வழங்கினார்கள் இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களை திருவாரூரில் நடைபெறும் சப் சூனியர் போட்டிக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள் மேலும் சீனியர் சூனியர் பிரிவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் செப்டம்பர் மாதத்தில் நடைபெறும் போட்டிக்கு தேர்வு நடைபெற உள்ளது என்று தெரிவித்தார்கள் இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் டாக்டர் ஐஸ்வரி கணேஷ் மாநில பொதுச் செயலாளர் செல்வமணி மாநில பார்வையாளர் ஸ்டாலின் போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் பெரியசாமி விஜயகுமார் பி விஜயகுமார் போட்டியின் சேர்மன் கோகுலம் ஹாஸ்பிட்டல் எம்டி அர்த்தனாரி கிளப் தலைவர் மகாதேவன் லட்சுமி காந்தன் ஆகியோர் போட்டியை துவக்கி வைத்தார்கள் மேலும் இதில் தேசிய நடுவர்கள் மாநில நடுவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் சேலம் மாவட்ட அமைச்சர் சங்கமும் சார்பாக முப்பத்தி நாலாவது மாவட்ட சேலம் மாவட்ட அளவிலான டேக்கோங்க சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்று வருகிறது தேர்முடி கல்யாண மண்டபத்தில் இதில் சிவகாபுரம் டேக்கோண்டத்திற்கு செக்ரெட்டரி மதிப்புக்குரிய பெரியசாமி அவர்களும் நமது தமிழ்நாடு மாநில டேக்கோண்ட சங்கத்தினுடைய தலைவர் மதிப்பு நாடு ஐஸ்வர் கணேஷ் அவர்களும் மற்றும் சேலம் மாவட்ட அமத்தூர் டேக்கோட்ட சங்கத்தினுடைய டாக்டர் ஆந்திராரி சேர்மன் சேல கோல ஆஸ்திரினுடைய நிர்வாக இயக்குனர் அவர்கள் தலைமையில் இந்த போட்டி நடைபெற்று வருகிறது இதில் கிட்டத்தட்ட மொத்தம் பதினெட்டு மாவட்ட இணைப்பு சங்கங்கள் சேர்ந்து நடைபெறுகின்றன மொத்த மாணவ மாணவிகள் கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபத்தி ஏழு மாணவ மாணவிகள் இந்த போட்டியை கொண்டு வருகிறார்கள் இதில் வெற்றி பெறுகின்ற மாணவ மாணவிகள் வருகிற ஆகஸ்ட் மாதம் முப்ப இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தொழாம் தேதி வரை நடைபெறுகின்ற திருவாரூர் மாவட்டத்தில் சப்ஜூனியர் கேடட் சாம்பியன்ஷிப்புக்கு இதில் வெற்றி பெறுகின்ற சில்வர் மெடல் அண்ட் கோல்டு மெடல் இருவர் தேர்வு செய்யப்பட்டு அந்த போட்டியை கலந்துகிறார்கள் அடுத்தது சீனியர் பிரிவு மற்றும் ஜூனியர் பிரிவு தஞ்சாவூர் மாவட்டத்தில் வருகிற செப்டம்பர் மாதம் அஞ்சு ஆறு ஏழு தேதி நடைபெறுகின்ற மாநில அளவிலான தேங்கொண்ட போட்டிக்கு தேர்வு செய்யப்பட நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இதில் இந்த போட்டி மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதியாக இருந்த நமது சேலம் மாவட்ட சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் அனைத்து கமிட்டி உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நான் என்னுடைய இந்த என்னுடைய நேம் செல்வமணி தமிழ்நாடு தேக்கொண்ட சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறேன் எட்டாம் நிலை கருப்புப்பட்டை சேலம் மாவட்ட அமைச்சூர் தேக்கொண்ட சங்க பொதுச் செயலாளராக பணியாற்றி வருகிறேன் கடந்த நாற்பது ஆண்டுகளாக இது சங்கத்தில் செயல்பட்டு வருகிறது இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு தனியாக ஒரு போட்டி நடைபெறுகிறது அதில் பத்து எடைப்பிரிவுகளை கொண்ட போட்டி நடைபெற்று வருகிறது அதில் வெற்றி பெறவர்களுக்கு சங்கம் மெடல் சில்வர் கோல்ட் சில்வர் பிரான்ஸ் மெடல் வழங்க உள்ளோம் சான்றிதழ் வந்து பிரிண்டடு சான்றிதழே அவர்களுக்கும் வழங்குகிறோம்